என்னென்னமோ பேசி என் வாய் அடிச்சிட்டல, பொழைச்சுப்படா நீ.
சேச்சே அப்படிலாம் இல்லடி.
ஏய் ஏய் ஏய். ஹலோ, எங்கடா இருக்க? நான் தான் சொன்னல கசின் வந்திருக்காங்கன்னு. வெயிட் பண்ணுறாங்க, சீக்கிரம் வா. இது வந்துட்டான், பக்கத்தில் தான் இருக்கான்.
ஆ சரி வரட்டும்.
அப்புறம் உன் லைஃப்ல எப்படி போகுது? கேர்ள் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கா?
கேர்ள் ஃப்ரெண்டா? இதெல்லாம் பழைய கதை. இப்போலாம் நான் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கேன்.
ஹாய்,
ஏய் ஹாய்.
நான் சொன்னல சந்துரு.
ஏ ஹாய்,
ஹாய் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆ சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க.
சொல்லிட்டாங்களா? செம்ம சூப்பர்.
சரி, ஏன் இன்னும் எதுவுமே ஆர்டர் பண்ணாம இருக்கீங்க? உனக்கு என்ன?
எனக்கு பொமோகிரனேட்.
உங்களுக்கு?
எனக்கு ஒரு மஸ்குலர்.
ம்,
சரி ஓகே, இது ஒரு 60 rupees Google Pay பண்ண.
அப்புறம் எப்படி?
என்ன இவன் வெளியே வரோம், ஒரு கேஷ் எடுத்துகிட்டு வரணும் கூட இல்லையா அவனுக்கு? நம்ம ஃபேமிலிக்கெல்லாம் செட் ஆவானா? தேவையா உனக்கு இதெல்லாம்?
இப்போ நீ ஏன் இப்படி பேசுகிற? அவன் என்கிட்ட கேட்குறான்ட்டா. அவன்கிட்ட ஒன்றுமே இல்லாதப்பையும் நான் அவன் கூட இருந்திருக்கேன். அவன்கிட்ட எல்லாமே இருக்கும்போதும் நான் அவன் கூட இருந்திருக்கேன். அவன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் நான் இருப்பேன். அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது.
இல்லை அவனுக்கு அவனை பார்த்தா பொறுப்பாக இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ அவன் வேலைக்கு போகலன்னா என்ன, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் போய் நான் பார்த்துக்கிறேன்.
உன் அளவுக்கு தான் நான் சொல்கிறேன்.
இனிமேல் இதை பற்றி என்கிட்ட பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட பேசாத.
சரி ஓகே, இது உன் லைஃப், என்னவோ நீ பார்த்துக்கோ.
ம்,
ஏய் புடி புடி புடி, எங்கடி உன் கசினு காணோம்?
அவன் ஏதோ மீட்டிங்னு போயிட்டான்.
கேட்டுச்சு கேட்டுச்சு, அந்த மீட்டிங் என்னன்னு கேட்டுச்சு எனக்கும். சரி இந்த ஜூஸ் எப்படி ஷேர் பண்ணிக்கலாமா இல்லை நானே குடிச்சிடவா?
சி குடி. ஆண்டி, நேற்று உங்கள் பையன் என்ன பண்ணா தெரியுமா?
ஏய் என்ன என்ன ஒன்றும் பண்ணல, நீ வேற.
என்னம்மா பண்ணா? சொல்லுமா, நீ சொல்லு.
மீ பசிக்குது, போய் தோசை போ.
நீ சும்மாறா, நீ சொல்லுமா.
இல்லை ஆண்டி, அது வேற ஒன்றும் இல்லை. சரி சொல்லுங்கள், நீங்கள் ஃபர்ஸ்ட் அங்கிளுக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்களா இல்லை அங்கிள் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணாரா?
அதெல்லாம் இப்ப எதுக்குமா, நான் போய் தோசை சுட்டு வரேன். டேய், நான் சொல்ல மறந்துட்டேன், உன் மாமா பொண்ணு ஊர்ல இருந்து வராளா?
ஸ்வேதாவா?
ஸ்வேதா யாரு?
அதெல்லாம் அவன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோமா, நான் போய் தோசை சுடுறேன்.
ஸ்வேதா என் மாமா பொண்ணு. அழகுன அழகு, அப்படி ஒரு அழகு.
ஓ, என்ன விடவா?
அடி போடி, அவனா எனக்கு உசுறு. நாங்கள் பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருப்போம், டைம் போகிறதே தெரியாது. நானும் அவளும் சேர்ந்து ஆடுவோம் பாரு ஒரு ஆட்டம், சும்மா ஊரே திரண்டு விசில் அடிச்சு கிளாப்ஸ் தட்டும்.
அவளுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காகவே. இருடி, இன்னும் சொல்லி முடிக்கல.
அதான் உன் அத்தை பொண்ணு வரால, அவளை போய் உருகி உருகி லவ் பண்ணு போ.
ஏய் ஒரு நிமிஷம், ஏய் நில்றி, ஏய் ஏய் ஒரு நிமிஷம் சொல்கிறத கேள்றி. ஏய்
என்ன, நான் கிளம்புற வீட்டுக்கு.
ஓகே சரி சரி, போகிறது தான் போகிற. அந்த காலிங் பெல் அடிக்க பாரு, என் மாமா பொண்ணாக தான் இருப்பா, திறந்துட்டு போ.
ம்.